கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உலகத்தில் பார்க்கின்ற எல்லாவற்றையும் அனுபவித்தால் நன்றாக இருக்கும் என்று மனதிற்கு தோன்றும். ஆனால் கிறிஸ்துவை அறிந்து கொண்ட பிள்ளைகளுக்கு அப்படி ஒரு ஆசை எழும்புவதற்கு முன் நினைத்து பார்க்க வேண்டும், இது நமக்கு தகுதி ஆனது தானா என்று. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 23வது வசனம் சொல்லுகிறது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் எனக்கு தகுதியாக இராது என்று. அன்புக்குரியவர்களே, பார்க்கிற எல்லாவற்றையும் அனுபவிக்கத்தக்கதான திராணி உங்களுக்கு இருந்தாலும் அந்த காரியங்கள் நமக்கு தகுதி ஆனது தானா என்பதனை பலமுறை நீங்கள் நினைத்து யோசித்து பார்த்தே பயன்படுத்த முற்பட வேண்டும். ஏனென்றால் உலகத்தாரும் நீங்களும் ஒன்றல்ல. உலகத்தார் செய்கின்றவைகளைப் போல நானும் செய்வேன் என்று சொல்வதற்கு நாம் அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. கிறிஸ்துவை அறிந்து கொண்ட நமக்கு வாழ்க்கை இப்படிதான் வாழ வேண்டும் என்று நிபந்தனைகள் கிறிஸ்துவால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாம் பயன்படுத்துகின்ற பொருட்கள் முதற்கொண்டு, பழகுகின்ற மனிதர்கள் முதற்கொண்டு, செயல்படுத்துகின்ற காரியங்கள் முதற்கொண்டு அத்தனையுமே கிறிஸ்துவால் நிபந்தனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றபடியினால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு எது தகுதியானது என்று நன்கு அலசி ஆராய்ந்தே எல்லாவற்றிலும் செயல்படுவதற்கு உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். உடுத்துகின்ற உடைகள் முதற்கொண்டு, பேசுகின்ற வார்த்தைகள் முதற்கொண்டு, பழகுகின்ற மனிதர்கள் முதற்கொண்டு, போகின்ற வழிகள் முதற்கொண்டு அத்தனையுமே கிறிஸ்துவால் விரும்பப்படத்தக்கவைகள் தானா என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். என அன்புக்குரியவர்களே, தேவன் வெறுக்கின்ற காரியங்கள் இந்த உலகத்திலே இருக்கின்றன, அவர் விரும்புகின்ற காரியங்களும் இந்த உலகத்திலே இருக்கின்றன. கர்த்தரால் உருவாக்கப்பட்டவைகளாக இருந்தாலும் நமக்கென்று அனுபவித்துக் கொள்வதற்கு அவர் கொடுக்கப்பட்டவைகள் சிலவே இருக்கின்றபடியினால் அவற்றை நன்கு நாம் ஆராய்ந்து அவருடைய சித்தத்தின்படி அவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று தேவன் இன்றைக்கு வாஞ்சியோடு கூட நம்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்ம உடுத்துகின்ற வஸ்திரம் பிறருடைய கண்களுக்கு இச்சையை ஏற்படுத்த தகாததாகவும் இன்றைக்கு மற்றவர்களுக்கு இடரலை உருவாக்காததாகவும் இருக்கிறதா? சற்று உங்களை ஆராய்ந்து பாருங்கள். மட்டுமன்றி நாம் பேசுகின்ற பேச்சுகள் பாவமான வார்த்தைகள் வெளிவராத படிக்கும், கெட்ட வார்த்தைகள் புறப்படாத படிக்கும், சாபமான வார்த்தைகள் வெளிவராத படிக்கும் கிறிஸ்து விரும்புகின்ற வார்த்தைகளை பேசுகின்றோமா? நாம் போகின்ற வழிகள் தேவனுடைய சித்தத்தின் வழிகளாக இருக்கிறதா? உங்களுடைய விருப்பத்தின் வழிகளாக இருக்கிறதா? நீங்கள் வேண்டுதல் செய்கின்ற விண்ணப்பங்கள் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கவைகளாகவும் அவருடைய சித்தத்தின்படி ஆக கடவதென்றும் நீங்கள் ஜெபிக்கின்றீர்களா? இதுதான் வேண்டும், இப்படிதான் நடக்க வேண்டும் என்று தேவனுக்கே கட்டளை கொடுக்கின்றீர்களா? நீங்கள் பழகுகின்ற மனிதர்கள் கர்த்தரால் விரும்பப்படத்தக்கவர்களாகவும் அவருடைய சித்தத்தை ஏற்றுக்கொள்கின்றவர்களாகவும் இருக்கின்றார்களா?
இல்லையே இந்த உலகத்தை ஒத்த வேஷம் தரித்த மனிதர்களோடு கூட உங்களுடைய வாழ்க்கையை இன்றைக்கு பிணைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? சற்று உங்களை நிதானித்து பாருங்கள். நீங்கள் புசிக்கின்ற பானங்கள், அருந்துகின்ற போஜனங்கள் இன்றைக்கு பரிசுத்தத்துக்கு ஏதுவாக இருக்கிறதா? இல்லையில் பாவ பழக்கத்துக்கு உட்பட்ட போதை வஸ்துகளுக்கும் கர்த்தரால் வெறுக்கின்ற காரியங்களையும் இன்றைக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில பிரயோஜனப்படுத்தி கொண்டிருக்கின்றீர்களா? இன்றைக்கு கையிலே கொடுக்கப்பட்ட மொபைல் போன்ல இன்றைக்கு நன்மைக்காக மட்டும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றீர்களா? இல்லையே நமக்கு தகுதியற்ற காரியங்களையும் தேவன் வெறுக்கின்ற அருவருப்புகளையும் உங்களுடைய எண்ணங்களும் கண்களும் இன்றைக்கு அதிலே ஊடாக அடிமைப்படுத்தப்பட்ட நிலைமையிலே காணப்பட்டு கொண்டிருக்கின்றதா? நீங்களே உங்களை இன்றைக்கு சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்த்தால் நாம் நியாய தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்வோம் என்பதுதான் வேதத்தின்படி உண்மையான காரியமாக இருக்கிறது. கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களே, இளமை பருவமாக இருந்தாலும், நம்மை வாலிப பருவமாக இருந்தாலும், சின்ன பிள்ளையாக இருந்தாலும், வயோதிப நாட்களாக இருந்தாலும் எல்லாமே மாயையான ஒன்று, எதுவுமே நிரந்தரமற்றவை இல்லையா? நாம் இந்த பூமியிலே பல பல ஆயிரம் ஆண்டுகள் வாழப்போகின்றதும் இல்லை. எப்பொழுது மரணம் சம்பவிக்க போவது கூட நமக்கு தெரிவதில்லை. ஆனால் இந்த ஆத்மா பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற எண்ணத்தை மறந்து உலகத்தில் இருக்கின்ற மாயைகளையும் தேவன் வெறுக்கின்ற அருவருப்புகளையும் ஒரு முறையாகிலும் அனுபவித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசை தோன்றுவதன் காரணம் என்ன? தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட தகுதி இதுதான் என்று அறிந்து அதன்படி வாழ்வதற்கு மனம் மறைக்கிற காரணம் என்ன? எனக்கு அன்புக்குரியவர்களே, இந்த உலகம் எல்லாமே மறைந்து போகும். மாறாத நித்தியமான ஆத்துமா தேவனோடு கூட வாழ வேண்டும் என்றால் நீங்கள் இன்றைக்கு உங்கள் வழிகளை நிதானித்து பார்த்துதான் ஆக வேண்டும். உங்கள் வழிகளை மாற்றி அமைத்துதான் ஆக வேண்டும். தேவன் நமக்கு கொடுத்த நிபந்தனைகளின்படி நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாகவே இருந்தால் மட்டுமே தேவனோடு கூட அவருடைய வருகையிலே நாம் காணப்படுவோம். அவருடைய ராஜ்யத்திலே நாம் பங்கடைய முடியும். எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் இருந்தாலும், அனுபவிக்கத்தக்க திராணி உங்களுக்கு இருந்தாலும் வேண்டாம். எனக்கு அன்புக்குரியவர்களே, எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் இருந்தாலும் எல்லாம் நமக்கு தகுதியானது அல்ல என்பதனை ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உங்கள் எண்ணத்துக்குள்ளே சிந்தித்துக் கொண்டே செயல்படுங்கள், பயன்படுத்துங்கள், செயல்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே பலப்படுத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நாங்கள் உலகத்தாருக்காக உருவாக்கப்பட்டவர்கள் அல்ல. உலகத்தை படைத்த எஜமானனாகிய உம்முடைய நாமத்தை சொல்லி வருவதற்காக ஏற்படுத்தப்பட்டவர்கள் ஆண்டவரே. ஆதலால் இந்த உலகம் போகிற போக்கிலே நாங்களும் போகிறோம் என்று போகாதபடி, உலகத்தார் வாழ்கின்ற வாழ்க்கையை நாங்களும் வாழ வேண்டும் என்று ஆசிக்காதபடி, தேவன் விரும்புகின்ற வாழ்க்கை வாழ்வதற்கு எங்கள் வழிகளை அமைத்துக் கொள்ள பலன் தாங்க ஏசப்பா. நாங்கள் உணவாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், பழகுகின்ற மனிதர்களாக இருக்கலாம், பழக்க வழக்கங்களாக இருக்கலாம், வழிகளாக இருக்கலாம், வார்த்தையாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உம் சித்தமே எங்கள் விருப்பம், உம் விருப்பமே எங்களுடைய வாஞ்சை என்று அமைத்துக் கொள்ள பலனையும் கிருபையும் எங்களுக்கு நீரே ஒவ்வொரு நாளும் தந்தருளும். உம்முடைய சித்தத்தின்படி வாழ எங்களுக்கு கிருபை தாரும். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
God bless you.